வாங்க சகோ, ஒரு சின்ன கதை பார்ப்போமா? ஒரு தாத்தா ஒரு மாலை நேரத்தில் தன்னோட பேத்தி கூட உட்காந்துட்டு அவளுக்கு ஒரு கதை சொல்லிட்டு இருந்தாராம். அது என்னென்னா, நம்மக்கிட்ட இரண்டு வேறுபட்ட விலங்குகள் போன்ற குணங்கள் இருக்குன்னு சொன்னாராம். அதுக்கு அவ என்ன தாத்தான்னு கேட்டாளாம். அப்போது ஒன்று மனித தன்மையான நல்ல பண்பு, நல்ல அறிவு, நல்ல பாசம், நேசம் போன்றவை. மற்றொன்று தீய குணங்களான கோபம், பொறாமை, தான் மட்டும்தான் எல்லாம் அப்படின்னு எனப்படும் ஈகோ போன்ற குணம். இதில் ரெண்டுத்துக்கும் சண்டை வந்தால் முதல்ல எது ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி பேத்திக்கிட்டே கேட்டார். அதுக்கு அந்த சின்ன பொண்ணு, தாத்தா நீங்கள் எதுக்கு அதிகமாக தீனி போடுறீங்களோ அதுதான் ஜெயிக்கும்னு சொன்னாலாம். அந்த தாத்தா சிரிச்சுக்கிட்டே, ஆமாம்மா, நம்ம எதை பற்றி அதிகமாக யோசிக்கிறோமோ அதுதான் நம்மக்கிட்ட எப்போவுமே இருக்கும், அதுதான் உயிர் வாழும்னு சொன்னாலாம். அப்படின்னா நம்ம நல்ல குணங்களான அறிவு, பாசம், நேர்மையாக நடத்தல் இதெல்லாம் பற்றி தான் அதிகமாக யோசிக்கணும். தீய குணங்களான கோபம் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம நல்லபடியாக வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட சின்ன விளக்கம். இதைத்தான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படி தான் வாழ்வோம்.
அதுதானே உண்மை சகோ.
எப்பவும் எல்லாரும் நல்லதே நினைங்க, நல்லாவே இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மட்டும் பார்க்காம குழந்தைங்களுக்கும் காட்டுங்க. அவங்களும் இதை பார்த்து கண்டிப்பாக கற்றுக்குவாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் சகோ.